கிணத்துல தோண்டி விழுந்தது. அதை போட்டு அலசி கலசி எடுத்து அதுக்குள்ளே இங்கே உள்ளே இருந்து மோதிரம் மாட்டிக்கிச்சு, விரல் வீங்கி போச்சு, என்னோட வைர மோதிரம் இப்போ வேணும்னு ஒருத்தி கத்த, வா அதுக்கும் பலவேஷந்தான் அப்படின்னு பாட்டி சொன்ன உடனே பலவேஷத்துக்கிட்ட கொண்டு இப்படி விரலை காட்டினா கை வீங்கி போச்சு, வைர மோதிரம் எடுக்க முடியல, அவ கத்துறா அப்படின்னு. நீ ஏன் வாங்கி போட்டேன்னாக்கா இது ஒரு ஆசைங்க, ஐ மோதிரமா காட்டு நான் போட்டு பார்க்குறேன், அவ்வளோதான் மாட்டிக்கும். தேவையா? ஊரார் பொருளில் ஆசைப்பட வேண்டாங்கிறத அப்போவே சொல்லி கொடுக்கணும் பிள்ளைங்களுக்கு. அதை வாங்கி போட்டுட்டு கயட்ட முடியலங்கிறதுக்காக அந்த வைர மோதிரத்தை அங்கேயே விட முடியுமோ? என்ன தெரியுமா சொன்னா பலவேஷம், ஏ ரவி இங்கே வா, நீ இந்த போஸ்ட் ஐயா இருக்கார்ல, போஸ்ட்டுக்காரரு, போஸ்ட் மாஸ்டரு, அவர் வீட்டில் போய் இம்பிட்டு ட்வெயின் எடுத்துகிட்டு வரியா அப்படின்னு. என்னன்னு கேட்ப, தான் தடியாக இருக்குமே ட்வெயின் நூலுன்னு கேளு அப்படின்னு. சரி அப்படின்னு அவன் ஓடி போகிறதுக்குள்ளே பாட்டி இப்போ சொல்லு என்ன பலவேஷம்னு ஏன் பேர் அதை சொல்லு அதுங்களாமாங்கிறதுக்குள்ளே ரவி ஓடி வந்துட்டான். அவன் மட்டும் வரல, போஸ்ட் மாஸ்டரும் கூட வரார். ஏன்னா இவ்வளவு ட்வெயின் கேட்குறான்னா அந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரிஞ்சுக்கணும். மக்களே, இப்போ வேணால் நீங்கள் எல்லாம் பொட்டிக்குள்ளே மூழ்கி I don't care about the I don't care, I couldn't care லெஸ்ன்னு எல்லாத்துக்கும் ஷ்ரக் பண்ணுறீங்களே. அப்போல்லாம் கோடி வீட்டில் என்ன நடந்தாலும் அத்தனை பேருக்கும் மூக்கில் வேர்க்கும், அப்படி எட்டி பார்த்து அதை கண்டுபிடிக்கணும் என்ன நடக்குதுன்னு. ஒரு வண்டி வந்து இருந்ததுன்னா இந்த வண்டியில் யார் வராங்க, யார் வீட்டுக்கு வராங்க, எத்தனை நாள் இருப்பாங்க, பொட்டி படுக்கையோட வந்திருக்காங்க, இத்தனையும் இவங்க கணக்கு போட்டுருவாங்க. அதுதான் கிராமத்து வாழ்க்கை. இப்போ நாம் வாழற வாழ்க்கை அடுத்த ஃப்ளாட்டில் யார் இருக்கிறாங்க அது நமக்கு தெரியாது. அந்த போஸ்ட் மாஸ்டர் கோதண்டராமனும் சேர்ந்து வந்த உடனே, என்னம்மா இந்த கயிறு கேட்டியாமுங்க எதுக்கு அப்படின்னு. அதுக்கு பலவேசம் சொன்னா, பா இருங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏ இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு அவளோட விரலை இப்படி பிடிச்சிக்கிட்டான். இங்கே மோதிரம் இருக்குது, இங்கே அப்படியே ஒரு சின்ன மிளகா அளவுக்கு, என்ன மிளகா, பஜ்ஜி மிளகா மாதிரி வீங்கிடுச்சு. அவள் என்ன பண்ணினான்னா, நான் என்ன நினைக்கிறேன், சயின்ஸ் இல்லை நம்ம படித்தவங்க இல்லை விஷயம் தெரிஞ்சவங்கங்கிறது இல்லை, அனுபவ ஞானமும் கொஞ்சம் சொந்த அறிவும் இருந்துட்டாக்க ஓஹோன்னு எல்லா காரியத்தையும் சாதிக்க முடியும். அந்த காலத்தில் கிராமத்து மக்களுக்கு பட்டறிவு அதிகமாக இருந்தது, அனுபவம் அதிகமாக இருந்தது, அதனால தான் அவங்க செழிப்பாக வாழ்ந்தாங்க. இப்போ நாம் we are depending on something external, எங்கேருந்தோ இல்லையா? இந்த ட்வெயின் நூலை இந்த இடத்துல வச்சு பிடிச்சிக்கிட்டு இந்த மோதிரத்தை சுற்றி ஒரு மூணு சுற்று இறுக்கி சுற்றினா, மூணு நாலு சுற்று சுற்றிட்டு பலவேசம் கண்ணை மூடிக்கிட்டு என்னமோ முணுமுணுத்தா. நாங்களாம் நினச்சோம் அவள் ஏதோ மந்திரம் சொல்கிறான்னுட்டு. அவள் என்ன சொன்னான்னு தெரியல. அது கொஞ்ச நேரம் கழித்து அந்த கயத்தை அப்படியே கயட்டிட்டு மோதிரத்தை கொஞ்சம் முன்னால் தள்ளிட்டா. ஏன்னா அந்த கயிறு கட்டின இடம் கொஞ்சம் சூம்பி போயிருந்தது.
இந்த வீக்கம் பின்னால் போயிடுச்சு. ஐ, இது பரவாயில்லையே, ரொம்ப அப்படியே நாங்கள்லாம் விட்டலாச்சாரியா படம் பார்க்குற மாதிரி சஸ்பென்ஸ், ஹிச்காக் படம் மாதிரி இந்த மோதிரம் வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கோம். அடுத்த ஒரு மூணு நாலு சுத்து சுத்துரா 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 அப்படியே பிடிச்சிக்கிட்டு திருப்பி கண்ணை மூடிக்கிட்டா. ஐயோ மந்திரம் எல்லாம் சொல்கிறா அப்படின்னு நாங்கள் பேசிக்கிட்டோம். அதை கொஞ்ச நேரத்தில் அந்த கயத்தை லூஸ் பண்ண உடனேவே அந்த மோதிரத்தை இன்னும் கொஞ்சம் முன்னால் எடுத்துட்டா. இப்போ இந்த வீக்கமெல்லாம் பின்னால் போச்சு. இன்னும் அது மாதிரி ஒரு ஆறு தடவை இது வரைக்கும் இது வரைக்கும் இது வரைக்கும் அந்த வீங்கின விரல்ல ட்வெயின் நூலை இறுக்கி கட்டி மோதிரத்தை வெளியில் எடுக்கணும் அப்படிங்கிறத எந்த படித்தவனுக்கும் தெரியல. படிக்காத ஒரு பலவேசம் ஒரு பெரிய பாடத்தை எனக்கு இது வந்து அதான் சொன்னேனே, என்னுடைய அந்த எட்டு பத்து வயசில் நான் பார்த்ததெல்லாம் என் மனக்கண் முன்னால் எப்படித்தான் கல் மேலே இழுத்து போல பதிஞ்சிருக்குமோ எனக்கு தெரியல. இன்னைக்கு கண்ணை மூடிக்கிட்டா கூட அவள் முணுமுணுக்கிறதும் அந்த மோதிரத்தை எடுக்கிறதும் ஆறு தடவை நூலை கட்டினா ஆறாம் தடவை மோதிரம் வந்துருச்சு. நாங்கள்லாம் கைத்தட்டி, அப்போல்லாம் விசில் அடிக்க தெரியாது, எல்லாம் கையெல்லாம் தட்டி பலவேசம் எப்படி பண்ணின அப்படின்னு கேட்போம். அவள் சிரிச்சுப்பா. அந்த சிரிச்சுக்கிற பொழுது எங்களுக்கெல்லாம் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். சரி, இப்போ வாச்சும் சொல்லேன் பலவேசம், உனக்கு ஏன் பலவேசம்னு பேர் சொல்லேன் அப்படின்னாக்கா, அதை சொல்கிறதுக்கு உக்காந்தா அதுக்குள்ளே கொஞ்சம் மோர் கொண்டு வந்து எங்கள் மாமி கொடுத்தாங்க. அந்த மோரெல்லாம் இப்போல்லாம் நீங்கள் டம்ளரில் கொடுக்குறீங்களே அந்த மாதிரிலாம் கிடையாது, சொம்பில் கொண்டு வந்து கொடுப்பாங்க, நிறையா இருக்கும். அதை இவங்க நல்லா அண்ணாந்து குடிப்பாங்க. அதை அது பார்க்க பார்க்க சந்தோஷம். ஏன்னா அது ஒரு நான் ஸ்டாப்பாக கலக் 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 கலக்குன்னு அவங்க குடிக்கிறது ஒரு அழகு. வயக்காட்டில் கஞ்சி குடிப்பான், அவன் கலையத்தோட குடிப்பான், துளி துளி. இப்போ நீங்கள்லாம் இப்போ சிப் பண்ணி குடிச்சிட்டு குடிச்சிட்டு வைக்கிறீங்களே, இல்லை, அந்த வயிறு ரொம்ப அளவுக்கு அப்படியே கலக்கு கலக்கு கலக்கு. இதெல்லாம் அந்த கால வாழ்க்கை, அந்த காலத்து சத்தங்கள், அந்த காலத்து வாசனைகள். சரி, பல வேஷத்துக்கு வருவோம். ஏன் உனக்கு அந்த பேர் அப்படிங்கிறதுக்குள்ள நான் என்ன சொன்னேன் முதல்லயே, இது ஒரு கலாமிட்டி டே. இன்னைக்கு என்னமோ ஒன்று மாற்றி ஒன்று எல்லாம் ஏடா கூடமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த கோதண்டராமன் இதை பார்த்துக்கிட்டாரு. எதுக்கு தெரியுமா? அடுத்த தடவை யாருக்காச்சும் மோதிரத்தில் இப்படி மாட்டிக்கிச்சுன்னா நானே ட்வெயினை வச்சு எடுத்துருவேன் அப்படின்னு அவர் டிசைட் பண்ணுறார். இது எல்லாமே ஒருத்தர்கிட்டேருந்து ஒருத்தர் கற்றுக்கிடுறது தான். அப்புறம் பலவேசம் சொன்னான், இன்றைக்கி உனக்கு மோதிரத்தை எடுத்தேன், அன்றைக்கி கோடி வீட்டு அம்மாவுக்கு கால் மிஞ்சி அது சேத்து புண்ணில் கால் வீங்கி போச்சு, அதுக்கும் இதே மாதிரி தான், ஆனால் அதுக்கு சணலை கட்டி எடுத்துட்டேன், வந்துருச்சு, சணலை கட்டி எடுத்துட்டேன், இது வைர மோதிரங்கிற போது நமக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு அப்படின்னு. இப்போ சொல்லேன் இப்போ சொல்லேன் இப்போ சொல்லேன், ஏன் பலவேசம்னு பேர், பலவேசம்னா என்ன அர்த்தம் அப்படின்ன பொழுது கரெக்டாக அவள் ஆரம்பிக்க போகிறா. எங்கள் அப்பாக்கெல்லாம் விவசாயம்தான், எனக்கு மாயலேரி ஊர் அப்படின்னு ஆரம்பித்த பொழுது எல்லாரும் காதை தீட்டிட்டு அந்த பலவேசம் பற்றி கேட்கலான்னு உட்காந்தா, பலவேசம் நூறு குரல். பார்த்தா வாசலில் பூவாயி வந்து நிற்கிறான். என் மகளுக்கு இந்த மூக்குத்தி மாற்றிட்டு கல் மூக்குத்தி போடலான்னு பார்த்தோம், கல்யாணம் வச்சுருக்கோம்ல, இந்த மூக்குத்தி கழட்ட முடியல. மூக்குத்தி கழட்ட முடியலன்னா பலவேசம், மோதிரத்தை கழட்ட முடியலன்னா பலவேசம், குழந்தைக்கு திருஷ்டி சுற்றி போடணுமா பலவேசம், கிணத்துல ஏதாச்சும் விழுந்தா பலவேசம், இப்படி பல வேஷம். அவள் எத்தனை வேஷம் எடுப்பாளோ தெரியல. நாங்கள்லாம் சரி இது ஒரு ஆப்ரேஷன் பார்த்தாச்சு, அடுத்த ஆப்ரேஷன் பார்க்கலான்னு அப்படியே தீட்டிக்கிட்டு கா கண்ணு காது எல்லாத்தையும் தீட்டிக்கிட்டு பார்த்துட்டு இருந்த பொழுது அந்த பொண்ணை வர சொன்னான். அவளை உட்கார வச்சுட்டு, எம்பிட்டு நாளாக போட்டுக்கிட்டு இருக்க மூக்குத்தி என்னக்கா? சமைஞ்சதுலேருந்து ஒரு நாலு அஞ்சு வருஷமாக நான் இதுதான் போட்டுக்கிட்டு இருக்கேன்னு. அது பாவம் வெள்ளந்தியாக பதில் சொல்லிச்சு. அவ்வளோதானே. ஏ ரவி, இப்போ ட்வெயின் நூல் வேண்டாம்டா, அவங்க வீட்டில் தையல் மிஷின் இருக்குல்ல, அதில் அறுபது இல்லாட்டா எண்பதாம் நம்பர் நூல் இருக்கும் பாரு, எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு. அப்போல்லாம் கருப்பில் ஒரு கண்டு கிடைக்கும், அதெல்லாம் இம்போர்ட்டட் நூல். இம்போர்ட்டட்னாக்கா வெளிநாட்டிலேருந்து வர நூல், கருப்பாக ஒரு கண்டு இருக்கும். அது ஆனதுக்கப்புறம் அதை நாங்கள் ஜகடையாக உருட்டி விளையாடின காலங்கள் உண்டு. அந்த நூலை கொண்டு வந்து என்ன தெரியுமா பண்ணினாவ, இவ்வளோ நீளம் ஒரு நூலை எடுத்து ரெண்டாக மடித்து கீழே முடிச்சு போட்டுண்டா. இந்த நூலை இந்த மூக்கை அந்த மூக்குத்தியோட அடியில் இருக்கிற திருகு இருக்குல்ல, அதில் போட்டு அப்படி ஒரு லாவகமாக ஒரு முடிச்சு முடிச்சு போட்டு அதை தொங்க விட்டுட்டா. அப்புறம் மேலே கொஞ்சம் வலிச்சிருக்கும் அந்த பொண்ணுக்கு, இப்படி அதை கொஞ்சம் மேலே தள்ளி அதுக்கு மேலே அதே மாதிரி ஒரு நூல் எடுத்து மேலே கட்டினான். ஆக மொத்தம் அந்த பொண்ணு அப்படியே கல்யாண பொண்ணு மாதிரி அப்படியே உட்காந்துருக்கு. இந்த இடத்துல நூல், அந்த இடத்துல நூல். பலவேசத்துக்கு அது எப்படி அந்த பொசிஷன் வைக்கணுங்கிறது எப்படி தெரியுமோ, இந்த கொளுத்துக்காரங்கள்லாம் அழகாக ஒரு ஒரு ப்ளம்பு லைனில் அப்படி தொங்க விடுவாங்க. அது அப்படியே விட்டு பார்ப்பாங்க. அது என்னமோ நான் வேடிக்கை பார்க்குறாங்களே, தராசு பார்க்குற மாதிரின்னு அந் அவங்களுக்கு தான் தெரியும் அது. அதுபோல் கரெக்டாக இதை மேலே பிடிச்சிக்கிட்டா, இதை கீழே பிடிச்சிக்கிட்டா அவ்வளோதான். திருகாணி தனியாக, மூக்குத்தி தனியாக வந்தாச்சு.